தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில் இருக்கும் அடைக்கலம் காத்த அய்யனார் கோவிலை பற்றி அந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கோவில் ஒரு இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. தில்லங்காடு, சொக்கநாதபுரம், புக்கரம்பை, பள்ளத்தூர் போன்ற நாலு கிராமங்களுக்கும் தலைக்கோவிலாக இந்த கோயில் உள்ளது. இந்த நாலு கிராமங்களுக்கும் எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பத்துக்கு முன்னாடியும் முதல் மரியாதை இந்த ஐயனுக்கே. இந்த ஐயனார் கோவிலில் வீரபத்திரனும் கொப்பாட்டியனும் நெகிழப்பரும் மங்க முனீஸ்வரரும் சாம்ப சிவமூர்த்தியும் பொதியழகன், மல்லுவீரன் போன்ற சாமிகளும் இங்கு உள்ளன. இக்கோவிலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குதிரை சிலைகள் உள்ளன. அதில் ஒரு குதிரை சிலை மட்டும் முப்பத்தொரு அடி நீளம் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இங்கு களிமண்ணால் செய்யப்பட்ட பொய்க்கால் குதிரைகளும் உள்ளன. ஐயனார் என்ற தெய்வம் கிராமங்களில் உள்ள தெய்வம் ஆவார். இவர் காவல் தெய்வம் என்றும் கிராம தேவன் என்றும் அழைக்கப்படுகிறார். கிராமங்களில் காவல் தெய்வமாக இந்த ஐயனார் விளங்குகிறார். எந்த ஒரு தீய சக்திகளும் நெருங்காமல் ஊரை பாதுகாக்கிறது இந்த ஐயனார் தான். ஐயனார் என்ற சொல் ஐயன் என்ற சொல்லிலிருந்து வந்தது. ஐயன் என்ற சொல்லுக்கு பொருள் தலைவர், வணக்கத்துக்கு உரியவர், மரியாதைக்குரியவர் என்று பொருள். தமிழ்நாட்டில் எல்லா ஊர்களிலும் இந்த ஐயனார் கோவில்கள் உள்ளன. இவர் காவல் தெய்வம் என்பதால் ஊர் எல்லையில் அமைந்திருப்பார். பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாகவும் ஐயனார் விளங்குகிறார். இவருக்கு பாவாடைராமன், கருப்பணசாமி, வீரபத்திரன், இடும்பன் மற்றும் வீரன் ஆகிய துணைவர்களும் உள்ளனர். ஐயனார் தோன்றியது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்கும் மோகினி வடிவில் இருந்த மகாவிஷ்ணுக்கும் பிறந்தவர் தான் இந்த ஐயனார்.